ஸோ இந்த கேள்வியை வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்லேருந்து நிறைய பேர் கேட்டாங்க. உஷா, நீயா இந்த மாதிரி வீடியோ போட்ட? நார்மலாக வந்து எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நீ அப்படி வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ மெயினாக அந்த நான் வீடியோ போடுறதுக்கான ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று பார்த்த ஒரு ரீல்ஸ், ஓகேங்களா? ஸோ அந்த ரீல்ஸ்ல ஒரு ஆன்லைனில் சாரி சேல்ஸ் பண்றவங்க ஒரு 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 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க சாரி சேல்ஸ் பண்றதுக்காக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பேஜ் ஸ்டார்ட் பண்ணல. லைக் அவங்க வந்து அழகா சாரி கட்டி, சூப்பராக டான்ஸ் பண்ணி, நல்லா மேக்கப் பண்ணி, டப் ஸ்மாஷ் பண்ணி, இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்துட்டு, அதுக்கப்புறம் சரி நம்ம சாரி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சாரி சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சவங்க தான். ஸோ ஓகே, அந்த தப்பா சொல்லல, வெல் அண்ட் குட், நீங்க நல்லா பண்ணுங்க. பட் அவங்களுடைய கேப்ஷன் என்ன போட்டிருக்குன்னா, முழுசா கேளுங்க அப்படின்னு போட்டுட்டு அவங்க சொல்றாங்க, நீங்க நேத்தி அவைலபிள் கேட்டு இன்னைக்கு வந்து பேமெண்ட் பண்றீங்க ஒரு சாரிக்கு, அந்த சாரி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா நாங்க ரீஃபண்ட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சொல்ல, நாங்க ரீஃபண்டே எங்ககிட்ட கிடையாது. நீங்க வந்து ஷிப்பிங் ஃப்ரீன்னு சொல்றேன், நீங்க எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் போட்டு ரீஃபண்ட் கேக்குறீங்க, நாங்க ரீஃபண்ட் கொடுக்க மாட்டோம். நீங்க வேற கலர்ல சாரி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் எது போடுறோம் அந்த சாரியில் எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நீங்க எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் பே பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் அப்ப லெஸ் பண்ணிக்கோங்க, நாங்க ரீஃபண்ட் பண்ண மாட்டோம்னு இவ்வளோ டேரக்டா போடுறாங்க. எனக்கு வந்து ரெண்டு விதமான கோவம். ஒண்ணு, கன்சியூமரா நானே வந்து அவங்க கிட்ட சாரி ஆர்டர் போடுறேன்னா, இப்போ நான் கேட்ட ஐட்டம் இல்லைன்னா ஆப்வியஸா ரீஃபண்ட் பண்ணணும், இதான ப்ரொசீஜர். ஸோ பண்ணவே முடியாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு கோவம் இருந்துச்சு. என்னால ஈஸியா கடந்து போக முடியல. நம்ம ரெண்டாவது கோவம் என்னன்னா, ஒரு பிசினஸ் விமனா எனக்கு என்ன கோவம் வருது அப்படின்னா, அந்த பர்டிகுலர் வீடியோக்கு ஒரு 3000 லைக்குங்க. யார்ப்பா லைக் பண்றீங்க? அவங்க இவ்வளோ ஆனானப்பட்ட அமேசான் பிளிப்கார்ட்லேயே ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. ஒரு ப்ராடக்டே இல்லைங்கும் போது ஒரு ரீஃபண்ட் ப்ராசஸ்க்கு இப்படி பேசுறத எவ்வளவு பேர் என்கரேஜ் பண்றாங்க? 3000 மெம்பர்ஸ் லைக். இந்த கோவம் தான் எனக்கு ஆக்சுவலி. இந்த கோவத்துல எனக்கு என்னன்னா, சிம்பிளா அவங்க வெப்சைட் ஒன்று லான்ச் பண்ணலாமே. ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணி அதுல ப்ராடக்ட் ஏத்திட்டா அவுட் ஆஃப் ஸ்டாக்ங்கிறது ஆப்வியஸா தெரிஞ்சுருமே. ஏன் பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரியுமா? ஒரு வெப்சைட் குள்ளார என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுமா? நான் நெக்ஸ்ட்.